நெல்லை சந்திப்பு ம.தி.தா இந்து கல்லூரி மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள புதிய கூட்ட அரங்கில் செயலர் als ninaivu arakattalai நிதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி ஆண்டுக்கான கல்லூரி மற்றும் மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு parisu thogai valangum vila நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசின் உவேசா விருதாளர் மற்றும் எழுத்தாளரான இரா நாறும்பூநாதன் அவர்கள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். இதில் திருநெல்வேலி கல்வி சங்க செயலாளர் செல்லையா தலைமை தாங்கினார். திருநெல்வேலி கல்வி சங்க தலைவர் மீனாட்சி சுந்தரம் தலைமையுரையாற்றினார். திருநெல்வேலி ம.தி.தா இந்து கல்லூரி முதல்வர் பாலசுப்ரமணியன் வரவேற்புரையாற்றினார் மற்றும் திருநெல்வேலி ம.தி.தா இந்து மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் சி உலகநாதன் வரவேற்புரையாற்றினார் மற்றும் திருநெல்வேலி கல்விச் சங்க பொருளாளர் ஏ எல் எஸ் சண்முகம் நன்றியுரையாற்றினார்.
அவர் ஒரு ஆற்றாமையில சொன்னாரே தவிர மற்றபடி வேணும் திட்டமிட்டெல்லாம் தமிழ் மொழியை அவருக்கு சரளமாக பேச வராது என்பதற்காக சொன்ன வார்த்தைகள் அவ்வளவுதான். அப்படி பல அறிவுஜீவிகள் எல்லாம் இந்த கல்லூரியிலே படித்திருக்கிறார்கள். இங்கே படித்த பலர் துணைவேந்தர்களாக ஆகியிருக்கிறார்கள். டாக்டர் அறம் காந்திகிராம் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக இருந்தவர், இந்த கல்லூரியில் படித்தவர். வாய் சுப்ர வாய் சுப்பிரமணியம் தானே, வாய் சுப்பிரமணியம் மிக நேர்மையான துணைவேந்தர், தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக இருந்தவர், இங்கே படித்தவர். மீனாட்சி சுந்தரம் மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்திலே துணைவேந்தராக இருந்தவர், இங்கே படித்தவர். இப்படி நிறைய சொல்லலாம். நீங்க பாரதி, வ உ சி மட்டுமல்ல, எழுத்தாளர் புதுமை பித்தன் படித்த கல்லூரி இது. எழுத்தாளர் புதுமை பித்தன் தான் தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் முன்னோடி. அவர்தான் தமிழ் சிறுகதை இலக்கியத்தின் பிதாமகன். அவருடைய சிறுகதைகள் எல்லாம் பல்வேறு மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆங்கிலத்திலே, ஜெர்மனியிலே, ஜெர்மன் மொழியிலே, ரஷ்ய மொழியிலே, பிரெஞ்சு மொழியிலே எல்லாம்.